அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் திவ்ய தேசம் ராமரின் அன்பும் கருணையும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு புனித ஸ்தலம். அதுதான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள புள்ளபூதங்குடி வல்வில் ராமர் கோயில். இந்த கோயில் பற்றி நீங்கள் கேட்டிருக்காவிட்டாலும் இதன் வரலாறு கேட்டவுடன் மனதில் பெருமிதம் வரும். ஏனென்றால் இது ராமரின் கருணை எவ்வளவு பெரிது என்பதை நினைவூட்டும் ஒரு இடம். இந்த திவ்ய தேசம் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். அழகான கும்பகோணம் அருகே அமைந்துள்ள இந்த கோயில் சிறியதாக இருந்தாலும் அதன் ஆன்மீக பெருமை மிக பெரியது. புள்ளபூதக்குடி என்ற பெயரே ஒரு கதை சொல்கிறது. புல் என்றால் பறவை, ஜடாய், பூதம் என்றால் உடல், குடி என்றால் இருப்பிடம். அதாவது ஜடாயுவின் உடல் இருந்த இடம் என்பதற்காக இதற்கு புள்ளபூதங்குடி என்று பெயர் வந்தது. இப்போது நாம் இந்த கோயிலின் முக்கியமான வரலாற்றுக்குள் செல்வோம். இராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்தி சென்ற போது வழியில் ஜடாயு என்ற தெய்வ பறவை அவரை தடுக்க முயற்சி செய்தான். அவன் வயதான பறவையாக இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவிற்கு சீதையை காப்பாற்ற போராடினான். அவன் விலங்காக இருந்தாலும் மனதில் ராமருக்கான பக்தி மிகுந்தது. ராவணனிடம், நீ செய்தது தவறு, சீதை ஒரு புனிதமான பெண், அவளை விடு என்று அவன் சொன்னான். ஆனால் ராவணன் கேட்டுக்கொள்ளவில்லை. அவன் ஜடாயுவை வாளால் வெட்டினான். ஜடாயு உடல் முழுவதும் காயமடைந்து தரையில் விழுந்தான். ஆனால் அவன் இறப்பதற்கு முன் ஒரே ஒரு ஆசை, ராமரை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்றே. சில நாட்கள் கழித்து ராமர் சீதை தேடி அந்த காட்டுக்கு வந்தார். அப்போது ஜடாயுவை தரையில் விழுந்தபடி பார்த்தார். அவனது உடலில் உயிர் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருந்தது. ராமர் அவனை தழுவி, ஜடாயுவே, உனக்கு என்ன ஆனது என்று கேட்டார். ஜடாயு மெதுவாக ராமரிடம் சொன்னார், ராவணன் சீதையை கடத்தி சென்றான். நான் நிறுத்த முயன்றேன், ஆனால் முடியவில்லை. மன்னிக்கவும் ராமா, நான் அவளை காப்பாற்ற முடியவில்லை. அந்த வார்த்தையை கேட்டதும் ராமரின் கண்களில் நீர் வழிந்தது. ராமர் சொன்னார், இல்லை ஜடாயுவே, நீ உன் கடமையை மிக சிறப்பாக செய்தாய். சீதை என் மனைவி, ஆனால் நீ அவளை உன் மகளாக எண்ணி காத்தாய். நீ என் தந்தையைப் போல இருக்கிறாய். அப்படி சொல்லி ஜடாயுவின் தலை தன் மடியில் வைத்து ராமர் அவனிடம் சொன்னார், இனி நீ வைகுண்டத்திற்கே போகிறாய். உன் ஆன்மா நிம்மதியாக செல்லட்டும். அந்த நொடியில் ஜடாயு உயிர் விட்டான். ராமர் அப்போது மிகுந்த துயரத்தில் மூழ்கினார். தம் தந்தையின் மறைவில் கூட அவர் ஈமக்கிரியைகள் செய்ய முடியவில்லை. ஆனால் ஜடாயுவுக்காக அவர் தாமே அந்த கிரியைகளை செய்தார்.
அதுதான் இந்த புள்ளபூதக்குடி ஸ்தலத்தின் மிகப்பெரிய புண்ணியமான நிகழ்வு. ராமர் ஜடாயுவுக்கு நீராற்றல், தீயாற்றல் மற்றும் பித்ரு கர்மங்களை செய்த இடமே இது. அந்த நீர் இன்று ஜடாயு தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் வல்வில் ராமர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் கையில் வில் ஏந்தி, முகத்தில் அமைதி, உடலில் ஒளி, கண்களில் கருணை. பொதுவாக ராமர் கோயில்களில் ராமர் நிற்பார். ஆனால் இங்கு ராமர் சயன நிலையில் படுத்து கொண்டிருக்கும் நிலை அருள்பாலிக்கிறார். இது மிகவும் அரிய அம்சம். ஏனெனில் சயனக்கோள் பொதுவாக விஷ்ணுவின் வடிவத்தில் காணப்படும், ராமராக அல்ல. அந்த நிலையில் அவர் ஜடாயுவுக்கு இறுதி கிரியைகள் செய்த பின் ஓய்வு எடுத்ததாக கூறப்படுகிறது. அதனால்தான் இங்கு சயன நிலை பெற்றுள்ளார். அவரது அருகில் சீதாதேவி, லக்ஷ்மணர் மற்றும் ஹனுமான் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். தாயார் பெயர் பொற்றாமரையார் அல்லது ஹேமாம்புஜவல்லி தாயார். அவர் தனி சன்னதியில் மிகவும் அழகாக இருக்கிறார். இக்கோயில் சோழர் கால கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள், சுவர்களில் எழுதப்பட்ட பழைய எழுத்துக்கள் அந்த காலத்தில் அழகை காட்டுகின்றது. பெரிய ராஜகோபுரம் இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு கல்லிலும் ஆன்மீகம் நிறைந்துள்ளது. வாசலில் நுழைந்தவுடன் ஒரு அமைதியான காற்று நம்மை தழுவும். அது ஒரு வித ஆன்ம சாந்தியை தருகிறது. அந்த காற்றிலேயே ராமரின் கருணை இருப்பது போல உணர்கிறோம். இங்கு நிகழும் திருவிழாக்கள் மிகவும் பிரபலமானவை. ராமநவமி விழா மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. அன்று கோயிலில் ராமாயண பாடல்கள் ஒலிக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்குகிறார்கள். வைகுண்ட ஏகாதசி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையாக வந்து தரிசனம் செய்கிறார்கள். அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படும். அதை பார்த்தால் பாவங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் புதன் கிரகத்துக்கான பரிகாரம் செய்வது சிறப்பாகும். புதனின் பாதிப்பு, வணிக தடைகள், கல்வி சிக்கல்கள் இருந்தால் இங்கு ராமரை தாயாரையும் வழிபட்டால் அந்த பிரச்சனைகள் விலகும். இது திருமண தடை நீங்கவும் குடும்ப நலனுக்காகவும் பலர் வருவது வழக்கம். பல பக்தர்கள் சொல்வது, இங்கு வந்து ஜடாயு தீர்த்தத்தில் நீராடி ராமரை தரிசித்தால் மனம் மிகவும் அமைதியாகிவிடும் என்று. இக்கோயிலில் ஒரு சிறப்பு விஷயம், ராமர் தம் பக்தர்களுக்கு எந்த நிலையிலும் உதவுவார் என்பதை உணர்த்தும் இடம்.
ஜடாயு பறவைதான். ராமருக்கு எந்த உறவும் இல்லை. ஆனால் அவர் செய்த பக்தியை கொண்டு ராமர் தன் தந்தைக்கு செய்ததை விட அதிக மரியாதை தந்தார். இதுவே அந்த கோயிலின் தத்துவம். பக்தி இருந்தால் ஜாதி, உயிரினம், வயது எதுவும் தேவையில்லை. அன்பு இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். புள்ளபூதக்குடி வல்வில் ராமர் கோயிலின் தரிசனம் செய்யும் போது அந்த கதையை நினைத்து பார்த்தால் மனம் நெகிழும். ராமர் சயன நிலையில் அமைதியாக இருக்கிறார். அவரை பார்த்தவுடன் நம் மனமும் அமைதியாகிறது. பல பக்தர்கள் சொல்வது போல இங்கு ஒரு முறை வந்தால் மன துக்கம் எல்லாம் குறையும். அந்த இடத்தில் காற்றே ஒரு மருந்து போல உணரப்படுகிறது. இதுவே புள்ளபூதக்குடி வல்வில் ராமர் கோயிலின் பெருமை. இது சிறிய இடம்தான், ஆனால் அதன் ஆன்மீக ஆற்றல் மிக பெரியது. ராமனின் கருணையும் ஜடாயுவின் பக்தியும் ஒரே இடத்தில் நிற்கும் ஒரு புனித ஸ்தலம் இது. நீங்கள் ஒரு நாள் கும்பகோணத்திற்கோ தஞ்சாவூருக்கோ சென்றால் இந்த திவ்ய தேசத்தை கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்கள். அந்த தரிசனம் உங்கள் மனதில் என்றும் நிற்கும். இவ்வாறு ராமரின் கருணையையும் பக்தியின் பெருமையும் நினைவுபடுத்தும் இந்த கோயில் என்றும் நம் வாழ்வில் நம்பிக்கையை அளிக்கும். அடுத்த வீடியோவில் மற்றொரு திவ்ய தேசத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.